ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாவதுலேருந்து 10வது புக்கில் வரைக்கும் இருக்கிற முக்கியமான சொற்பொருள் வந்து பார்க்க போகிறோம். இந்த சொற்பொருள் வந்து என்னென்னா நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து என்னென்னா பொருத்துகளை வந்து கேட்பாங்க. இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்ட சொற்பொருள் வந்து என்னென்னா முக்கியமானது வந்து என்னென்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா விசும்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசும்பு அப்படின்றதோடைய பொருள் என்ன அப்படின்னா வானம். விசும்புனா வானம் அப்படின்னு வந்து பொருள். அடுத்தது பாருங்க முகில். முகில்னா என்னது? மேகம். முகில்னா மேகம். எழிலினாலும் மேகம்தான். முகில்னாலும் மேகம், எழிலினாலும் மேகம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆழி. ஆழிக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல். ஆழினா வந்து கடல் சொல்லலாம். அடுத்தது ஆழியை வந்து தேர் சக்கரத்தை கூட வந்து என்னென்னா ஆழின்னு சொல்லுவாங்க. ஆழினா சக்கரத்தையும் சொல்லுவாங்க, தேர் சக்கரத்தை கூட வந்து சொல்லுவாங்க ஆழி அப்படின்னு சொல்லிட்டு. கனையாழி அப்படின்னா மோதிரம். கனையாழினா மோதிரம். ஓகேவா? அடுத்தது யானர்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. யானர்னா என்னன்னா புது வருவாய். வருவாய்னா என்னது? பணம் வர்றது. புதுசாக ஒரு வருவாய் வந்துச்சுன்னா அது பேர் யானர் அப்படின்னு சொல்லுவாங்க. யானர்னா என்னது? புது வருவாய். மரளி அப்படின்னா என்னன்னா காலன். மரளினா காலன். காலன் என்ன சொல்லுவாங்க? யமன். யமன்னு சொல்லுவாங்க. நமன்னாலும் என்னது? யமன் தான். அப்புறம் கூற்றுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை பேர் இருக்குது. மரளினா காலன், யமன், நமன், கூற்றுவன், இது மாதிரி இத்தனை பேர் வந்து சொல்லுவாங்க. கரி அப்படின்னா என்னது? கரினா வந்து என்னன்னா யானையை கரின்னு சொல்லுவாங்க. கரி அப்படின்னு சொல்லுவாங்க யானையை. ஓகேவா? அடுத்த பாட்டு பார்க்கலாம். அடுத்த பாட்டில் பாருங்க பரி. பரின்னு எதை சொல்லுவாங்க? குதிரையை வந்து என்னென்னா பரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பரியாக்கின கதை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மாணிக்க வாசகர் கூட வந்து என்னென்னா அரிமர்த்தன பாண்டிய மன்னன்ட்ட வந்து என்னென்னா ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். அப்போ வந்து என்னென்னா அவர் வந்து காசு கொடுத்துட்டு என்னென்னா போய் குதிரை வாங்கிட்டு வர சொல்வார். இவர் போயிட்டு என்ன பண்ணுவார்? அந்த காசுலாம் செலவு பண்ணுவார், கோயில் கட்டுறதுக்கு செலவு பண்ணுவார். அதுக்கப்புறமா குதிரை வாங்க காசு இருக்காது. சிவபெருமான்கிட்ட கேட்டோன்னே அவர் நிறையெல்லாம் வந்து என்னென்னா குதிரை பரியாக மாற்றி கொடுப்பாரு. இங்கே வந்து திரும்ப பாண்டிய மன்னன்ட்ட கூட்டிகிட்டு வந்தப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா திரும்ப நிறையா மாறிடும். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். நிறைய பரியாக்குன கதை அப்படின்னு சொல்லிட்டு. பரினா குதிரை. பிலம் அப்படின்னா என்னென்னா மலைக்குகை.
மலையில் இருக்க குகை பேர் என்ன சொல்லுவாங்க? பிலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பராபரம் அப்படின்னா என்னென்னா, பராபரம்னா மேலான பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலான பொருள் அப்படின்னு யாரை இங்கே குறிப்பிட்றாங்கன்னா கடவுளை சொல்கிறாங்க. பராபரமே அப்படின்னா மேலான பொருளே, கடவுளே அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்தது அழுக்காறு. அழுக்காறு அப்படின்னா என்னது? பொறாமை. திருக்குறளில் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லியிருப்பாங்க, அழுக்காறு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அழுக்காறு பொறாமை, அவானா ஆசை, வெகுளினா சினம். அடுத்தது இன்னா சொல்னா தீயவற்றை வந்து என்னென்னா கொடுக்குற சொல், கொடுஞ்சொல். இன்னா சொல் அப்படின்னா மோசமான சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா இகல். இகல்னா என்னது? பகை. இகல்னா பகை. மதலை அப்படின்னா என்னது? தூண். மதலைனா தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேழம். வேழம்னா என்னது? யானை. வேழம்னா யானை அப்படின்னு சொல்லுவாங்க. சேர நாடு வேழம் உடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு என்னது? முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர்கள் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சேர நாட்டில் யானைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட கேரளாவில் பார்த்தீங்கன்னா யானைகள் பாப்புலேஷன் நிறைய அதிகமாக இருக்குது. ஏன்னா கேரளாவில் நிறைய மலைப்பகுதிகள், காட்டுப்பகுதி நிறையா இருக்குது. ஸோ அங்கே வந்து யானைகள் வந்து பாப்புலேஷன் அதிகமாக தான் இருக்கும். வள்ளைப்பாட்டு அப்படின்னா என்னென்னா நெல் குத்தும்போது பாடப்படுற ஒரு பாட்டு. நெல் குத்தும்போது பாடும் பாட்டு வந்து என்னென்னா வள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெகிழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகிழி அப்படின்னா தீச்சுடர். அடுத்தது என்னென்னா அழுவம். அழுவம்னா என்னென்னா கடலை வந்து அழுவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது வங்கம். வங்கம்னா என்னென்னா கப்பல். கப்பலுக்கு வேறு பேர் என்னென்னா நாவாய் சொல்லலாம், அப்புறம் களம்னு சொல்லலாம். நிறையா பேருக்கு வந்து பேர் இருக்குது கப்பலுக்கு. சின்ன கப்பல் வந்து என்னென்னா படகு, தோணி இப்படிலாம் சொல்லுவாங்க. கட்டுமரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வங்கூழ் அப்படின்னா காற்று. கடல் பக்கம் அடிக்கிற காற்றை வந்து வங்கூழ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது என்னென்னா நீகான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். நாவாய் இந்த கப்பலில் வந்து களம் செலுத்துகிறாங்கல்ல, அவங்கள வந்து என்னென்னா நீகான் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீகான்னு சொல்லலாம், மாலுமின்னு சொல்லுவாங்க, கேப்டன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்கல்ல அது மாதிரி நாவாய் ஓட்டுபவன் மாலுமி. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, மீகாமன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீகான், மீகாமன், நாவாய் ஓட்டுபவன், மாலுமி எல்லாமே வந்து ஒன்று தான். அடுத்தது மாட உள்ளெரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட உள்ளெரினா அது என்னென்னா கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தை மாட உள்ளெரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் லைட் ஹவுஸில் வந்து பார்த்திங்கன்னா லைட் இருக்குது. அந்த காலத்தில் லைட் கிடையாது. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தீயை வந்து எரிய விட்டுருப்பாங்க. விறகெல்லாம் வச்சு என்னென்னா தீயை கொளுத்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உயரமான இடத்துல வந்து கொளுத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா கரையில் வந்து என்னென்னா வரும்போது சில கரைகள்லாம் வந்து என்னென்னா ரொம்ப வந்து என்னென்னா மண் அதிகமாக இருக்கும் அந்த கரையில். ஸோ கப்பல் வர்ற அளவுக்கு வந்து என்னென்னா கீழே ஆழமாக இருக்காது. ஸோ மண் தட்டி என்னென்னா கப்பல் புதையும் அப்படின்றதுக்காக கலங்கரை விளக்கம் வச்சுருக்காங்க. அடுத்தது எல் அப்படின்னா என்னது? எல்னா பகல் அப்படின்னு அர்த்தம். எல்னா பகல், அல்னா இரவு. ஓகேவா? எல்னா பகல், அல்னா இரவு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வெற்பு. வெற்புனா என்ன அப்படின்னா மலை. வெற்புனா மலை அப்படின்னு சொல்லுவாங்க. கழனி அப்படின்னா என்னது? வயல். கழனினா வயல். அதுக்கு இன்னொரு வயலுக்கு இன்னொன்று வந்து செருனாலும் வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது பரிதி அப்படின்னா சூரியன். சூரியனுக்கு வேறு என்னென்ன பேர் இருக்குது? கதிரவன், ஆதவன், ஞாயிறு, ரவின்னு கூட சொல்லலாம். ரவினாலும் என்னது? சூரியன் தான். இது மாதிரி நிறையா பேர் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்த பார்ட் பாருங்கள். வைப்புழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைப்புழி அப்படின்னா பொருளை வந்து சேர்த்து வைக்கிற இடம் பேர் வைப்புழி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளை வந்து சேமித்து வைக்கிற ஒரு இடம், அது பேர் என்னென்னா வைப்புழி அப்படின்னு அர்த்தம். வனப்பு அப்படின்னா என்னது? அழகு அப்படின்னு அர்த்தம். அழகாக இருக்கதை வனப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பொம்மல். பொம்மல் அப்படின்னா என்னது? சோறு அப்படின்னு அர்த்தம். சோறை வந்து பொம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் என்னென்னா சோறுக்கு அடிசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடிசில்னாலும் சோறு, பொம்மல்னாலும் சோறு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா அவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவல்னா என்ன அர்த்தம்னா பள்ளம். அவல்னு வந்து என்னென்னா அரிசியை வந்து என்னென்னா அவல் செய்வாங்க, அது வேற. அவல்னா பள்ளம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது.
மிசைனா என்னது? மேடு. இது ஔவையார் பாட்டு ஒன்றுத்தில் கொடுத்துருப்பாங்க. நாடாகொன்றோ காடாகொன்றோ அவலாகொன்றோ மிசையாகொன்றோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டில் இருக்கிற முக்கியமான பொருள். மிசைனா மேடு, உயரமான இடத்துல இருக்குது. அவல்னா பள்ளம், தாழ்வான இடத்துல இருக்குது. இப்போ எதிர்ச்சொல்லாக கூட கேட்கலாம். மிசைக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமர். தமர்னா யார் அப்படின்னா நம்மளோட உறவினர், நம்மளுக்கு வேண்டியவங்க, அவங்க தான் தமர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமக்கு வேண்டியவர் அப்படின்னா என்னது? உறவினர், அதான் தமர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்த பார்ட் பாருங்கள். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். கடம்பவனம் அப்படின்னா கடம்ப மரங்கள் இருக்கிற பகுதி, அதான் கடம்பவனம்னு சொல்கிறாங்க. மதுரை தான் வந்து என்னென்னா முதல்ல கடம்பவன பகுதியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் மதுரை கோயில் வந்து கட்டினாங்க. ஆனால் நீபவனம்னா என்னது? கடம்பவனம் மதுரை அப்படின்னு அர்த்தம். தார்னா என்னது? மாலை. தார்னா மாலை, அது இல்லாமல் தாமம்னாலும் மாலை. ஓகேவா? அடுத்தது அசும்பு அப்படின்னா என்னென்னா நிலம். விசும்புனா வானம், அசும்புனா அப்படியே ஆப்போசிட் பூமி, நிலம். காருகர் அப்படின்னா என்னென்னா நெசவாளர், இல்லை நெய்பவர்னு அர்த்தம். துணி நெய்கிறவங்க. ஓகேவா? காருகர்னா நெசவாளர் இல்லைன்னா நெய்பவர்னு அர்த்தம். இதெல்லாம் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்தது பாசவர். பாசவர்னா யார் அப்படின்னா வெற்றிலை விற்கிறவங்க. வெற்றிலை விற்பவங்க வந்து என்னென்னா பாசவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஓசுனர் அப்படின்றவங்க யார் அப்படின்னா எண்ணெய் விற்கிறவங்க தான் ஓசுனர். எண்ணெய் விற்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க? ஓசுனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த பாட்டு பார்க்கலாம். அடுத்தது என்னென்னா கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மண்ணீட்டாளர். மண்ணீட்டாளர்னா சிற்பி அப்படின்னு அர்த்தம். மண்ணீட்டாளர்னா மண்ணை வைத்து வந்து என்னென்னா சிற்பம் செய்கிறவர். ஸோ மண்ணீட்டாளர். துகிர் அப்படின்னா என்னது? பவளம் அப்படின்னு அர்த்தம். துகிர்னா பவளம். துகில்னா ஆடை, துகிர்னா பவளம். துயில்னா தூக்கம். கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும் இந்த வேர்ட்ஸ்க்கெலாம். அடுத்தது சும்மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மாடு அப்படின்னா என்னென்னா தலையில் பாரம் வச்சுப்பாங்கள்ல, அவங்க கூடையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அவங்க வந்து என்னென்னா தலையில் வந்து அந்த கூடை வந்து என்னென்னா தள்ளி விழுந்துடாத அளவுக்கு என்னென்னா ஒரு துணிச்சுருள் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம தலை வந்து என்னென்னா ஃப்ளாட்டாக இருக்காது, கொஞ்சம் வந்து என்னென்னா சைட்லலாம் வந்து என்னென்னா பெண்டாக இருக்கும்ல, கர்வ்டாக இருக்கும். ஸோ என்னென்னா நிற்காது சும்மா வச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி துணிச்சுருள் வச்சுருப்பாங்க. அது பேர் சும்மாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
தலையில் பாரம் சுமப்போர் வைத்திருக்கும் துணிச்சுருள். இது பேர் என்ன சொல்கிறாங்க? சும்மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. தரையில் பாரம் சுமப்பவங்க வச்சுருக்க துணிச்சுருளை சும்மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மடை அப்படின்னா என்னது? பாசனத்துக்காக தண்ணீர் வரும் வழி. பாசனத்துக்காக தண்ணீர் வந்து எந்த வழியாக வருதோ அது பேர் தான் மடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏரியோ குளமோ அதுலேருந்து என்னென்னா பாசனத்துக்கு தண்ணீர் விடுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஏரியிலேருந்து குளத்துலேருந்தோ ஒரு வழியில் தண்ணி வரும்ல, அதுதான் மடை அப்படின்னு சொல்லுவாங்க. பாசனத்துக்கு தண்ணீர் வரும் வர வழி வயலுக்கு. தகழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகழினா என்னதுன்னா அகல் விளக்கு. அகல் விளக்கு என்ன சொல்கிறாங்க? தகழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்து. வித்து அப்படின்னா என்னது? விதைன்னு அர்த்தம். மாதுளை வித்து அப்படின்னா மாதுளை விதை அப்படின்னு அர்த்தம். வன் சொல் அப்படின்னா என்னது? கொடுஞ்சொல். கொடுஞ்சொல்னா மோசமான சொல் அப்படின்னு அர்த்தம் வன் சொல்னா. புரவலர் அப்படின்னா யாரு அப்படின்னா வள்ளல். புரவலர்னா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறவங்க, கொடை தருபவர் அப்படின்னு அர்த்தம். கொடை தருபவர் வந்து புரவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்கல்ல, இரவலர்னா இரவலர் அப்படின்னா வந்து என்னென்னா அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிறவங்க, ஆப்போசிட்டாக இருக்கும். புரவலருக்கு ஆப்போசிட் என்னென்னா இரவலர். இரவலர்னா யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க தான் இரவலர். யார் வந்து எனக்கு பொருள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்க வந்து இரவலர், கொடுக்குறவங்க வந்து புரவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது தரணினா என்னன்னு கேட்டிருக்காங்க. தரணினா என்னது? உலகம். ஓகேவா? தரணினா உலகம். திங்கள் அப்படின்னா என்னது? திங்களுக்கு நிறையா பொருள் இருக்குது. மாதத்தை திங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிறை சந்திரன் இருக்குல்ல, அதையும் திங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள்னா மாதத்தையும் சொல்லலாம், இல்லைன்னா சந்திரனையும் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது திகிரி அப்படின்னா என்னது? திகிரி அப்படின்னா சக்கரம் அப்படின்னு அர்த்தம். திகிரினா சக்கரம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த பாட்டு பாருங்க. கும்பி அப்படின்னா என்னது? வயிறு அப்படின்னு அர்த்தம். கும்பின்னா என்னது? வயிறு. சமர் அப்படின்னா என்னது? போர். சமர்னா என்னது? போர் செய்கிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து செருணர். செருணர்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைவர். செருணர்னா பகைவர். புன்கண் அப்படின்னா என்னது? துன்பம் அப்படின்னு அர்த்தம்.
புன்கண் அப்படின்னு என்னென்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது புல். புல்னா என்னது அப்படின்னா பறவைன்னு அர்த்தம். புல்னா என்னது? பறவை. திரை அப்படின்னா என்னது? அலைன்னு அர்த்தம். சொல்லுவாங்கல்ல, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு. திரைக்கடல்னா அலை, அலை உடைய கடல், அலைகளை உடைய கடலில் போய் நம்ம என்ன தேடணுமா? திரவியம் தேடு அப்படின்னா பொருள் தேடு, அதை தாண்டி போய் என்ன பண்ண பொருள் தேடு அப்படின்னு சொல்கிறாங்க. திரைக்கடலில் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்து. இந்து அப்படின்னா என்னதுன்னா நிலவு அப்படின்னு அர்த்தம் இந்துனா. நுதல் அப்படின்னா என்னது? நெற்றி. இதெல்லாம் வந்து என்ன புக்கில், பழைய புக்கில் கம்பராமாயணம் டாப்பிக்கில் வந்து வர பொருள். கடிது அப்படின்னா என்னது? விரைந்துன்னு அர்த்தம். கடிது செல் அப்படின்னா என்னது? விரைந்து செல், சீக்கிரமாக போங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இடர். இடர்னா என்னது? துன்பம். இடர்னா துன்பம் வரதான் வந்து இடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரி அப்படின்னா என்னது? நெற்கதிர். அரினா நெற்கதிர். அடுத்தது மேதி அப்படின்னா என்னது? எருமை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சொற்பொருள், நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உழுவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழுவைனா என்ன மிருகம் அப்படின்னா புலி. உழுவைனா புலியை தான் உழுவை அப்படின்னு சொல்லுவாங்க. மடங்கல் அப்படின்னா என்னது? சிங்கம். சிங்கத்தை மடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எண்கு அப்படின்னா என்னென்னா, எண்குனா கரடி. கேழல் அப்படின்னா என்னதுன்னா பன்றி. கேழலை வந்து என்னென்னா பன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது எயிறு அப்படின்னா என்னது? பல்லுன்னு அர்த்தம். எயிறுனா பல், உகிர்னா என்னது? நகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எயிறுனா பல்லு, உகிர்னா நகம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், அடவி. அடவின்னா என்னது? காடு. காடுக்கு வேறு என்னென்ன பேர் இருக்குது? வனம்னு சொல்லலாம், சோலை, கான், அரண், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து காட்டுக்கு இருக்குது. புயம் அப்படின்னா என்னென்னா, புயம்னா தோல்னு அர்த்தம். தோல்னா இந்த தோல், ஷோல்டர்ஸ், ஸ்கின் கிடையாது. கேண்மை அப்படின்னா என்னதுன்னா நட்பு. நட்பை வந்து கேண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வன்மை அப்படின்னா என்னது? வலிமைன்னு அர்த்தம். வன்மைனா வலிமையாக இருக்கிறது. இந்த சின்ன எண் போட்டிருந்தா வலிமை அப்படின்னு அர்த்தம். இதுவே பெரிய எண் இருந்துச்சு, இந்த வன்மை அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். இந்த பெரிய எண் போட்டிருந்தா வள்ளல் தன்மை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது குழவி. குழவின்னா என்னது? குழந்தைன்னு அர்த்தம். செருக்கு அப்படின்னா என்னதான்? செருக்குன்னா வந்து என்னென்னா திமிரா இருக்கிறது. திமிரா இருக்கிறது, இருமாப்பு அப்படின்னு சொல்லலாம்.
செருக்குன்னா என்னது? திமிரா வந்து என்னென்னா ஏதாவது தப்பு செய்கிறது, இதான் வந்து செருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். ஏமாப்பு. ஏமாப்பு அப்படின்னா என்னது? பாதுகாப்பு. இதெல்லாம் திருக்குறளில் இருக்கிற சொற்பொருள். ஏமாப்புனா பாதுகாப்பு. ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவங்களாம் ஆர்வலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புடையோரை ஆர்வலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நாளிகேரம் அப்படின்னா என்னென்னா தென்னை அப்படின்னு அர்த்தம். நாளிகேரம்னா தென்னையை தான் வந்து நாளிகேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணிலம் அப்படின்னா என்னது? சங்குன்னு அர்த்தம். ஓகேவா? பணிலம்னா சங்கு. யாக்கை. யாக்கைனா என்னது? உடம்பு. உடம்பு வந்து மெய்யினாலும் என்னது? உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. யாக்கைனாலும் உடம்பு. பிறப்பில்லா யாக்கை அப்படின்னு யாரை சொல்கிறாங்க? சிவபெருமான சொல்லுவாங்க. தாமம். தாமம் அப்படின்னா என்னதுன்னா மாலை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடை மாக்கள். பாடை மாக்கள்னா என்னதுன்னா பல மொழி பேசும் மக்கள் அப்படின்னு அர்த்தம். பல மொழி பேசுகிற மக்களை வந்து என்னென்னா பாடை மாக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், அல்லல் அப்படின்னா என்னன்னு அர்த்தம்னா அல்லல்னா சேறு அப்படின்னு அர்த்தம். சேறு தான் வந்து அல்லல் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனம் அப்படின்னா என்னது? வயல்னு அர்த்தம். பழனம்னா வயலை வந்து பழனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே செருனா வயல் அப்படின்னு பார்த்தோமா, கழனினாலும் வயல், அது மாதிரி பழனம்னாலும் நம்மளுக்கு வயல் தான். கமுகு அப்படின்னா பாக்கு. கமுகு மரம் அப்படின்னா எதை சொல்கிறாங்கன்னு அர்த்தம்? பாக்கு மரம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். புரிசை அப்படின்னா என்னது? மதில். புரிசைனா வந்து என்ன, கோட்டை இப்படி இருக்குது அப்படின்னா சுற்றி மதில் சுவர் இருக்கும்ல, அதான் வந்து புரிசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழியில் ஒரு எழுத்து இருக்கும். அந்த எழுத்துக்கும் என்னென்னா மதில் அப்படின்னு தான் வந்து என்னென்னா ஆன்சர் வரும். அந்த எழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். நசை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆசை, விருப்பம் அந்த மாதிரி மீனிங்கில் இருக்கும். நசைனா வந்து என்னென்னா விருப்பம், நம்மளுக்கு ரொம்ப விருப்பமான விஷயம், அதான் வந்து நசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா யா. யானா வந்து என்னென்னா பாலை நிலத்தில் வளர்கிற ஒரு வகையான மரம். பாலை நிலத்தில் வளரும் ஒரு வகை மரம் வந்து என்னென்னா யா மரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அலகு அப்படின்னா கோழி அப்படின்னு அர்த்தம். இந்த அலகு அப்படின்னா என்னென்னா இந்த பறவைகளுடைய மூக்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து என்னென்னா அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன லேப் போட்டால் பறவையின் மூக்கு, பெரிய லேப் போட்டால் கோழி அப்படின்னு அர்த்தம். இடுக்கண் அப்படின்னா என்னென்னா துன்பம்.
துன்பத்தை இடுக்கண் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆர்கலி அப்படின்னா என்னென்னா கடல்னு அர்த்தம். ஏற்கனவே ஆழினா கடல் பார்த்தோம். அது மாதிரி ஆர்கழினாலும் என்னது? கடல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஏதிலார். ஏதிலார் அப்படின்னா என்னன்னா அயலார் அப்படின்னு அர்த்தம். அயலார் அப்படின்னா மற்றவர்கள் அப்படின்னு. நம்ம இல்லாமல் மற்றவங்க இருக்காங்களா அவங்கள தான் வந்து ஏதிலார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு அப்படின்னு வந்து என்னென்னா ஒரு குறள் இருக்குது. என்னென்னா மற்றவங்க குற்றத்தை நம்ம பார்க்குறோம்ல, நம்ம முதல்ல நம்ம குற்றத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டா அவங்க செய்கிறதுலாம் ஒரு குற்றமாகவே தெரியாது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறள் எழுதியிருக்கார். அதில் தான் ஏதிலார் அப்படின்னு வரும். ஏதிலார்னா மற்றவங்க, அயலவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒருத்தல் அப்படின்னா என்னென்னா, ஒருத்தல்னா தண்டிக்கிறது, தண்டித்தல். இதுவும் நம்ம திருக்குறளை பார்த்துருப்போம். ஒருத்தாரை ஒன்றாக வெய்யாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஒருத்தல்னா என்னது? தண்டிக்கிறவங்க. நம்மளுக்கு தீங்கு யாராவது செஞ்சாங்கன்னா நம்ம உடனே அவங்க தண்டிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம வந்து என்னென்னா ஒரு சாதாரண ஆளாகிடுவோம். ஆனால் வந்து என்னென்னா தண்டிக்காமல் அவங்கள வந்து மதித்து நடந்தால் நம்மளை வந்து என்னென்னா உலகம் உள்ள வரைக்கும் எல்லாரும் என்னென்னா பொன் போல் நம்மளை வந்து என்னென்னா நினைப்பாங்க, மனசில் வச்சு போட்டுருவாங்க அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. அதான் வந்து ஒருத்தாரை ஒன்றாக வெய்யாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தல்னா தண்டிக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்த பார்ட் பாருங்கள். கலிங்கம் அப்படின்னா என்னது? கலிங்கம்னா துணின்னு அர்த்தம். துணியை கலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குருசு அப்படின்னா என்னது? சிலுவை. சிலுவை அப்படின்னு சொல்கிறாங்க குருசு அப்படின்னா. அடுத்தது கீர்த்தி அப்படின்னா என்னது? கீர்த்தின்னா ஒருத்தவங்களோட புகழ். மெய்கீர்த்தி அப்படின்னா மன்னர்களுடைய புகழை பற்றி எழுதி வச்சுருப்பாங்க. இந்த மன்னர் இதை பண்ணார், இந்த போரில் வந்து ஜெயிச்சிருக்காரு, இந்த கோயில் கட்டியிருக்காரு, இது எல்லாமே எழுதுவாங்க மெய்கீர்த்தி அப்படின்னா. கூலம் அப்படின்னா என்னது? தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதுரை சீத்தலை சாத்தனார் கூட சொல்லிடுவாங்க, மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், அவர் வந்து நம்ம மதுரையில் வந்து என்னென்னா தானிய வியாபாரம் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கேளீர் அப்படின்னா என்னென்னா உறவினர். கேளீர்னா உறவினர். ஏற்கனவே நம்ம தமர்னாலும் உறவினர் அப்படின்னு பார்த்தோமா, இப்போ கேளீர்னாலும் உறவினர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா யாதும் ஊரேனா எல்லாமே நம்ம ஊர் தான், யாவரும் கேளீரேனா எல்லாருமே நம்ம உறவினர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. பீலி. பீலி அப்படின்னா என்னது? மயில் தோகை.
மயில் தோகையை பீலி அப்படின்னு சொல்லுவாங்க. பீலி பெய் சாகாடும் மச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இதுவும் திருக்குறளில் சொல்லியிருக்க ஒரு முக்கியமான விஷயம். பீலினா மயில் தொகை. அளவுக்கு மயில் தொகை ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். பட் என்னென்னா அளவுக்கு மிஞ்சி வண்டியில் ஏற்றுனா என்ன ஆகும், அதுவும் அச்சு முறிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் இந்த குறளோட பொருள். இது மூலயமா இன்டெரக்டாக எதை ரெஃபர் பண்ணியிருப்பாங்கன்னா, பகை மன்னர்கள் வந்து என்னென்னா பவர்ஃபுல்லாக இல்லாமல் எல்லாருமே தனித்தனியாக வீக்கான பர்சன் தான். ஆனால் நிறையா பேர் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான மன்னரை கூட என்ன பண்ணிடுவாங்க, வீழ்த்திடுவாங்களாம். இதை வந்து என்னென்னா உணர்த்திருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். சாகாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அந்த குறளில் தான் வரும் பீலிப்பை சாகாடு. சாகாடுன்னா வண்டி அப்படின்னு அர்த்தம். சிவிகை அப்படின்னா என்னது? பல்லக்கு. சிவிகைனா பல்லக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. செற்றம் அப்படின்னா என்னது? செற்றம்னா சினம். துழாய் அப்படின்னா என்னது? இதை வந்து நான் ஆன்சர் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.